ரித்தனியாவோட மரணம்.
எத்தனை பெற்றோர்கள் ஒரு ஸ்டேட்டஸ் கம்மியா இருக்கிற பையனை நீங்க அக்செப்ட் பண்றீங்க? பெண் பிள்ளைகளோட பெற்றோர் தன் பிள்ளை சந்தோஷமா இருந்தா போதும்னு மட்டும் அவங்க நினைக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு ஃபினான்ஸ் வேணும், மத்ததெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் பண்றாங்க. சோ அந்த ஆட்டிடியூட்ல இருந்து கொஞ்சம் மாறணுங்க. நீ வா பாத்துக்கலாம்னு சொல்லியிருந்தா கூட அது நடந்திருக்காது. சரி பொறுத்திருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ற சொன்ன வார்த்தை அந்த பொண்ணுக்கு ட்ரிகர் ஆயிருச்சு.
இறந்ததுக்கு பிறகு வந்து அவங்க அம்மாக்கு இருக்க ஒரு மனநிலை இருக்கு, அவங்க தம்பிக்கு ஒரு மனநிலை இருக்கு, அவங்க அப்பாவுக்கு ஒரு மனநிலை இருக்கு.
இந்த கொங்கு ரீஜியன்ல பெண்களை வந்து வேலைக்கு அனுப்புறதுங்கிறது இன்னும் கம்மியா தான் இருக்கு. கொங்கு பெல்ட்ல வந்து முக்காவாசி லேடிஸ் ஹோம் மேக்கரா இருக்கிறத தான் நான் பாக்குறேன். ஒரு ஆணுக்கு கீழ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இங்க இருக்குது. அதை தான் சமுதாயமும் விரும்புது. அதே மாதிரி அதிக dowry கொடுக்கறதும் இந்த கொங்கு ரீஜியன்ல தான் ஜாஸ்தி இருக்கு. எங்கேயுமே நடக்க முடியாத ஆடம்பர கல்யாணங்கள், அத்தனை வகையான உணவு வகைகள், செட்டு போட்டு சினிமா எடுக்கிற மாதிரி கல்யாணங்கள்லாம் திருப்பூர்ல தான் நடக்க ஆரம்பிக்குது. சோ அது எல்லாமே மாறணுங்க. அதெல்லாம் மாறினா தான் இந்த மாதிரி ஒரு ஆடம்பர பெண்ணை வந்து ஒரு நல்ல பையனுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு தீர்மானம் வருமே தவிர்த்து இந்த மாதிரி பேக்ரவுண்ட் பார்த்து கொடுக்கறது வந்து கம்மியாகுங்க. தற்கொலைங்கிறது வந்து ஒரே நாள் ஒரு நிமிஷத்துல எடுக்கிற முடிவெல்லாம் இல்ல. அது சின்ன சின்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா வளர்ந்து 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 ஒரு அடக்குமுறையில இருந்து தன்னால ஒரு முடிவு எடுக்க முடியாம சுயமா வெளியே போகாம எக்ஸ்ப்ளோர் ஆகாம இருக்கிற குழந்தைங்க தான் இந்த மாதிரி தற்கொலை முடிவு எடுக்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டு செய்யணும். ஒரு பதிமூணு பதினாலு வயசு ஆயிடுச்சுனாலே நம்ம எல்லா டெசிஷன்லயும் அவங்களை இன்வால்வ் பண்ண ஆரம்பிக்கணும். சோ அது வந்து அந்த குழந்தைக்கு தன்னுடைய டெசிஷன் எடுக்கிறதுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும்.
தற்கொலைன்ற ச- விஷயத்த வந்து அதை வந்து நம்ம எப்படி ப்ராசஸ் பண்றது?
தற்கொலை பண்றவங்கள கோழைத்தனம், அந்த விக்டிமை வந்து நம்ம எல்லாரும் பிளேம் பண்ற சொசைட்டில தான் நம்ம இருக்கிறோம். Rithanya வழக்கிலேயே பாத்தீங்கன்னா அந்த பெண் நாலுல இருந்து ஐந்து முறை இந்த எழுபத்தெட்டு நாளுக்குள்ள கோச்சிட்டு போயிருக்காங்க. சரியான வகையில ஒரு ஆறுதலோ சரியான புரிதலோ இருந்திருந்தா அந்த குழந்தை வந்து இந்த முடிவு எடுத்திருக்காது. அடுத்து Rithanya மாதிரி தற்கொலைகளை தடுக்கணும்னா முத வந்து இந்த middle class and upper middle class முன் வரணும். உலகத்துல பெரிய பத்து கொலை பண்ணவங்களை விட்டுருவாங்க. ஆனா டிவோர்ஸ் ஆகி ஒரு பெண்ணோ ஆணோ வாழ்ந்தா அந்த சமுதாயம் அவங்களை எப்ப எப்பேற்பட்ட மாதிரி பாக்குதுங்கிற அந்த அணுகுமுறையை வந்து அந்த சமுதாயம் மாத்தணுங்க. நம்பிக்கை தான் ஒரு மனுஷனை வாழ வைக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவேன். அதுல வந்து குறை கண்டுபிடிக்க மாட்டேன். அதுல நீ இப்படி பண்ணிருக்கலாமே அப்படி பண்ணிருக்கலாமேங்கிற அட்வைஸ் கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதற்கான தீர்வு ஈஸியா கிடைச்சிருதுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ம் Tamil Nadu வந்து கடந்த இரண்டு வாரங்களா பாத்தீங்கன்னா எல்லாரோட வீட்டுலயும் எல்லாரோட என்ன சொல்றது ஆபீஸ்லயும் சரி, டீ கடை இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயுமே பேச பொருளான விஷயம் வந்து ரித்தனியாவோட மரணம். அதுவும் அந்த dowry கேஸ்ல நடந்த மரணம் வந்து தமிழ்நாட்டையே உலுக்கிருச்சுன்னு சொன்னா அது மிகையாகாது. அவ்வளவு பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. அது வந்து அஹ், அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க தம்பி, அவங்க சகோதரர் ஒருத்தர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இ- அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அது தவிர்த்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பொண்ணு ஒருத்தங்க இறந்து போன மாதிரியே தான் மொத்த தமிழ்நாடுமே வந்து இத பாக்குது. இப்ப இந்த தற்கொலைன்ற ஒரு விஷயத்த வந்து ஆஹ் இப்ப அவங்க அம்மா அப்பா வந்து எப்படி அணுகுவாங்க? இப்ப நான் நான் எங்கேயோ இருக்கேன், சென்னையில இருக்கேன். எனக்கு எனக்கு இந்த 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 விஷயம் வந்து என்ன பாதிச்சிருக்கு மேம் கம்ப்ளீட்டா. அப்படி இருக்கும்போது வந்து தற்கொலைன்ற ச- விஷயத்த வந்து அதை வந்து நம்ம எப்படி ப்ராசஸ் பண்றது?
ஓகே, அதாவது என்னன்னாங்க, ஒரு தற்கொலை பண்றவங்கள கோழைத்தனம், அந்த விக்டிமை வந்து நம்ம எல்லாரும் பிளேம் பண்ற சொசைட்டில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன தடுப்பு முறைகள் எடுக்கலாம், அதற்கு என்ன மாதிரி நம்ம வந்து ஆறுதல் சொல்லியிருக்கலாங்கிறது யாருக்குமே தெரியறது இல்ல. ஆஹ் எப்படி அதாவது இந்த Rithanya வழக்கிலேயே பாத்தீங்கன்னா அந்த பெண் நாலுல இருந்து ஐந்து முறை இந்த எழுபத்தெட்டு நாளுக்குள்ள கோச்சிட்டு போயிருக்காங்க. சரியான வகையில ஒரு ஆறுதலோ சரியான புரிதலோ இருந்திருந்தா அந்த குழந்தை வந்து இந்த முடிவு எடுத்திருக்காது. பெற்றவர்கள் வீட்லயே தன்னை யாருமே புரிஞ்சுக்கல, இனி புரிஞ்சுக்கவும் முடியாது, தனக்கு அட்வைஸ் மட்டும்தான் பண்றாங்க, யாரும் கைட் பண்ணலைன்னு தெரிஞ்ச போதுதான் முக்காவாசி பேர் தற்கொலை முடிவுக்கு போறாங்க. இது எப்படி அணுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது எவ்வளவுதான் நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணாலும் ஒவ்வொரு முறை தனக்குன்னு வரும்போது மக்கள் இதை மறந்துடுறாங்க. அவங்களோட சொசைட்டியை பாக்குறாங்க, அவங்களுடைய சுயநலத்தை பாக்குறாங்க, அவ அடுத்தவர்களுக்கும் ஒரு வியூ இருக்கும், அடுத்தவங்களும் அதுல கஷ்டப்படுறாங்கிற அந்த இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கண்டிப்பா வந்து தற்கொலையை வந்து நம்ம தடுக்க முடியும். அவங்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், அது என்னவாவே இருந்தாலும்.
Okay, correct ma'am. இப்ப இவங்க Rithanya வந்து நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப எழுபத்தெட்டு நாள் நடந்த ஒரு சம்பவங்கள் வந்து அவ்வளவு கொடுமைகள் வந்து அது அது வந்து அவங்க முகத்தை பார்த்தாலே அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். கண்டிப்பா தெரிஞ்சிருக்கோங்க.
அப்- அப்- இப்ப வந்து இப்ப என்னன்னா, இப்ப இந்த ஷோ மூலியமா நம்மள வந்து இப்ப ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ தாம் குழந்தைகிட்ட எப்படி அந்த குழந்தை வந்து டிப்ரெஷன்ல இருக்கு, அந்த குழந்தை வந்து வருத்தத்துல இருக்கு, அந்த குழந்தை வந்து ஏதோ வேதனை அனுபவிக்கின்றத எப்படி அவங்க அவங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் குழந்தை நல்லா இருக்குன்னு நினைக்கிறதா தானே இருப்பாங்க.
ஓகே, இப்ப சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க. இப்ப நான் என் குழந்தை நல்லா இருக்குன்னு நம்பிக்கிட்டே நான் பேசக்கூடாதுங்க. அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும், அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும். இப்ப என்னால சில விஷயங்களை சமாளிக்க முடியும், என்னால சில விஷயங்களை ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா அதே விஷயத்த அந்த குழந்தைனால ஹேண்டில் பண்ண முடியுமாங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம யாருமே பாக்குறது இல்ல. நிறைய பேர் அஹ், இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம போய் சொல்லும் போது, ஏ இதெல்லாம் நான் பார்க்க பார்க்க பார்க்காத விஷயமா, நான்லாம் இவ்வளவு கடந்து வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மிக மட்டமான அட்வைஸ் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அதனுடைய பாதிப்பு வந்து வெவ்வேறு வகையா இருக்கும். சோ தயவு செய்து அஹ், உங்களுக்கு அது ஈஸியா போனனால மத்தவங்களுக்கு அது ஈஸியா போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு சின்ன கெட்ட வார்த்தைக்கு சூசைட் பண்ண குழந்தைங்களையும் நான் பார்த்திருக்கேன். ஒரு அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா சொல்லிட்டாங்க, டீச்சர் சொல்லிட்டாங்கன்னு அவ்வளோ பிரச்சனைகளை தாங்கிட்டு, ஹராஸ்மெண்ட்டை தாங்கிட்டு கான்பிடென்ட்டா வளர்ற குழந்தைங்களையும் நான் பாக்குறேன். ஸோ அது வந்து அந்த குழந்தைகளோட இன்பில்ட் கேரக்டரை பொறுத்ததுங்க. ஸோ it's it டிஃபரன்ஸுங்க பிட்வீன் ஹியூமன்ஸ். ஒவ்வொரு ஹியூமனுக்கும் ஒரு ஒரு வீட்லயே நிறைய கேரக்டர்ஸ் நம்ம இன்வால்வ் ஆயிருக்கோம்.
ஓகே மேம், இப்ப நம்ம சமூகம் நம்ம தமிழ்நாட்டுல வந்து அடுத்த ரித்தன்யாவை தடுக்கணும்னா ஒரு சைக்காலஜிஸ்டா நீங்க என்ன மேம் அட்வைஸ் பண்ணுவீங்க?
அடுத்து Rithanya மாதிரி தற்கொலைகளை தடுக்கணும்னா முத வந்து இந்த middle class and upper middle class முன் வரணும். தான் வீட்டுல ஒரு பிரச்சனை, தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ இந்த மாதிரி ஒரு டிவோர்ஸ், ஒரு பிரிவு வந்துச்சுன்னா அது ஒரு சோசியல் டேபுவா கருதாம ரைட், ஓகே, இந்த லைஃப் அவங்களுக்கு செட் ஆகல, இதுல அவங்களுக்கு தப்பு இருந்ததுன்னா ஈஸியா அதை வெளியே கொண்டு வந்து பாக்குற அணுகுமுறை வேண்டும். என்னமோ அது ஒரு வந்து ஒரு ஒரு கணவனும் மனைவியும் பிரிஞ்சுட்டாங்கன்னா உலகத்துல பெரிய பத்து கொலை பண்ணவங்கள விட்டுருவாங்க, அவ்வளவு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ண அவ- அவங்கள மன்னிச்சு விட்டுறோம். ஆனா டிவோர்ஸ் ஆகி ஒரு பெண்ணோ ஆணோ வாழ்ந்தா அந்த சமுதாயம் அவங்களை எவ்வளவு எப்பேற்பட்ட மாதிரி பாக்குதுங்கிற அந்த அணுகுமுறையை வந்து அந்த சமுதாயம் மாத்தணுங்க. சோ தயவு செய்து அந்த அணுகுமுறையை மாத்தினாலே ஆஹ் இது இதற்கான சேஞ்சஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதை ஒரு ஈஸியா டேக்கிள் பண்ண நம்ம கத்துக்கணும். இது ஒன்றும் தவறு இல்லை. இதுக்கு எப்பயுமே லைஃப் செகண்ட் சான்ஸ் வச்சுட்டே தான் இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு போக ஆரம்பிக்கணுங்க.
மேம், இப்போ நீங்க வந்து சொன்னீங்க dowry ஆன்டி dowry அந்த ஃபவுண்டேஷன்ல வந்து நீங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வர கேசஸ் எப்படி மேம் ஹேண்டில் பண்றீங்க? இப்போ இந்த டௌரினால வந்து ஹராஸ்மெண்ட் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளான ஒரு விக்டிம் வந்து வராங்கன்னா அவங்க வந்து ஏ- ஏதோ ஒரு கஷ்டத்துல இருப்பாங்க. மேபி நான் இந்த சென்ஸ் வந்து தற்கொலை பண்றதுக்கான எ- எண்ணத்தோட கூட அவங்க வருவாங்க உங்ககிட்ட. அவங்கள வந்து நீங்க அந்த விக்டிமை வந்து நீங்க எப்படி அஹ், அவங்க வந்து தேத்துவீங்க? இந்த சென்ஸ் அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லுவீங்க?
முத வந்து விக்டிமை வந்து நம்புவேன் நான். என்னோட பார்ட் பாத்தீங்கன்னா நம்பிக்கை தான் ஒரு மனுஷனை வாழ வைக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவேன். அதுல வந்து குறை கண்டுபிடிக்க மாட்டேன். அதுல நீ இப்படி பண்ணிருக்கலாமே அப்படி பண்ணிருக்கலாமேங்கிற அட்வைஸ் கொடுக்க மாட்டேன். அவங்க என்ன உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்களோ அதை முழுசா உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதற்கான தீர்வு ஈஸியா கிடைச்சிருதுங்க. ஆனா இப்ப ஒரு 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 இதுல ஒரு இது இருக்கு, சமூக கட்டமைப்புல ஒரு ஆணுக்கு வந்து பெண் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஒரு மனைவினா எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிற ஒரு கட்டமைப்புல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப எ- பொதுவாவே எவ்வளோ அஹ், நம்ம முன்னேறினாலும் இந்த ராக்கெட் சயின்ஸ் வந்தாலும் இந்த கட்டமைப்புல இருந்து நம்ம வெளியிடுற. இப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்றோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ. ரிதன்யா வழக்குலயே அதுதான் நடந்திருக்குங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து இனிமே நம்மளுக்கு ப- முடியாது.
அவங்க அப்பா அதுக்கப்புறம் பேட்டி கொடுக்கும்போது அப்படிதான் பேசுறாங்க அந்த இதுலயுமே.
ஆமாமா, அது அது இந்த இந்த சமுதாயத்தின் கட்டமைப்புங்க. அந்த பெற்றோர்களை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஒருவேளை என் பெற்றோர்களா இருந்தாலும் அப்படி சொல்லிருக்கலாம். உங்க வீட்ல ஒரு தங்கையோ ஒரு அக்காவோ இந்த மாதிரி பிரச்சனை வந்தா ஏன் ஈவன் நீங்க ஒரு பிரதரா நீங்க கூட அட்வைஸ் பண்ணலாம். இது வந்து கண்டிப்பா நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல இருந்து தான் வந்துட்டுக்கோம். இது வந்து ஈஸியா வா நான் உடனே பாத்துக்கிறேன்னு சொல்ற கட்டமைப்பு நம்மளுக்கு வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரி இல்லைங்க. இங்க வந்து நம்ம என்னுடைய த- நம்ம தமிழ்நாடு கல்ச்சர் என்ன, ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட் எப்படிலாம் தானே சொல்லி வளர்க்கப்படுறோம். இப்போ ஆப்வியஸ்லி நம்ம அதை தான் அந்த குழந்தைங்க மனசுல ஏத்திப்பாங்க. சோ இது ஆப்வியஸ்லி இது இது வந்து மாறணும், இதை உடைக்கணும். இந்த இது வந்து இதை வந்து ஒரு ஒ- ஒரு உணர்வுகளால ஒ- திருமணம் நடக்கணுமே ஒழிய ஒரு சமுதாய கட்டமைப்புக்காக இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு வாழணுங்கிற அவசியம் இல்லைங்கிற அந்த இதை வந்து நம்ம தெரியப்படுத்தணும்.
மேம், இப்ப நீங்க கொங்கு ரீஜன் திருப்பூர் ரீஜன்ல வந்து இங்க மனநல ஆலோசகரா இருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்கிறேன். அந்த ரீஜன்ல என்ன மேம் பிரச்சனை வருது? எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்கா?
நான் இப்ப இந்த கொங்கு பெல்ட்ல பாத்தீங்கன்னா செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் எல்லாருமே தொழில் முனைவோரா இருக்கிறாங்க. ஆண்கள் எல்லாமே தொழில் முனைவோரா இருக்கிறாங்க. ஆஹ் பெண்கள் யாருமே வந்து போய் வீட்டு வே- செ- வேலை செஞ்சுதான் அந்த வீட்டு வருமானத்தை காப்பாத்தணுங்கிறது இல்ல. முக்காவாசி ஒரு இண்டிபெண்ட் எல்லாமே அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்க. ஸோ ஆண்கள் பினான்சியல் ரீதியா அவங்கள பூர்த்தி செய்யறனால கொங்கு பெல்ட்ல வந்து முக்காவாசி லேடிஸ் ஹோம் மேக்கரா இருக்கிறத தான் நான் பாக்குறேன். இப்ப இப்பதான் ஒரு சில லேடிஸ் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ இது வந்து மாறணும். இங்க ஆனா மே- வேற சென்னையோ பெங்களூரோ நம்ம மத்த கோயம்புத்தூர் சிட்டி எல்லாம் எடுத்துட்டோம்னா எல்லா லேடிஸ்க்கும் ஏதோ ஒரு ஒர்க் இருக்கு, ஏதோ ஒரு பிசினஸ் பண்றாங்க, அஹ் அதுல லாபம் வருதோ இல்லையோ. ஆனா இங்க அப்படி கிடையாதுங்க. இந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளேயே தான் அவங்க இருக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு கீழ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இங்க இருக்குது. அதை தான் சமுதாயமும் விரும்புது. சோ அது கொஞ்சம் மாறணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அதிக dowry கொடுக்கறதும் இந்த கொங்கு ரீஜியன்ல தான் ஜாஸ்தி இருக்கு. ஆடம்பர கல்யாணங்கள் வந்து எங்கேயுமே நடக்க முடியாத ஆடம்பர கல்யாணங்கள், அத்தனை வகையான உணவு வகைகள், ஆஹ் ஒரு ஒரு செட்டு போட்டு சினிமா எடுக்கிற மாதிரி கல்யாணங்கள்லாம் திருப்பூர்ல தான் நடக்க ஆரம்பிக்குது. ஆஹ் அதனுடைய ஒரிஜின் இங்கதான். சோ அது எல்லாமே மாறணுங்க. அதெல்லாம் மாறினா தான் இந்த மாதிரி ஒரு ஆடம்பர பெண்ணை வந்து ஒரு நல்ல பையனுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு தீர்மானம் வருமே தவிர்த்து இந்த மாதிரி பேக்ரவுண்ட் பார்த்து கொடுக்கறது வந்து கம்மியாகுங்க.
ஓகே மேம். ஹோப்ஃபுல்லி நிறைய ரித்தன்யாக்கள் வந்து இது மூலியமா இல்லாம போறது தான் நம்மளுக்கு முக்கியமான எண்ணமா இருக்கணும் மேம்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க. ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களும் நல்ல பையனை பார்த்து, அஹ், நல்ல மனுஷனை பார்த்து நீங்க கொடுக்கணுமே ஒழிய, அவங்களுக்கு இவ்வளவு ஸ்- தோட்டம் இருக்கு, இவ்வளவு வருமானம் வருது அஹ், அப்படிங்கறத பார்த்து கொடுத்தீங்க, அதை மட்டும் பார்த்தீங்கன்னா அதை அது- அதற்கான பின் விளைவுகளை நீங்க சந்திப்பீங்க. எத்தனை பெற்றோர்கள் ஒரு ஸ்டேட்டஸ் கம்மியா இருக்கிற பையனை நீங்க அக்செப்ட் பண்றீங்க? பெண் பிள்ளைகளோட பெற்றோர் தன் பிள்ளை சந்தோஷமா இருந்தா போதும்னு மட்டும் அவங்க நினைக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு ஃபினான்ஸ் வேணும், மத்ததெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் பண்றாங்க. சோ அந்த ஆட்டிடியூட்ல இருந்து கொஞ்சம் மாறணுங்க.
Rithanya அவங்க இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு பிறகு வந்து அவங்க அம்மாக்கு இருக்க ஒரு மனநிலை இருக்கு, அவங்க தம்பிக்கு ஒரு மனநிலை இருக்கு, அவங்க அப்பாவுக்கு ஒரு மனநிலை இருக்கு.
ம்.
இந்த அவங்கள வந்து எப்படி மேம் அணுகணும்?
ம்.
அவங்க கிட்ட வந்து எப்படி அணுகணும்? அவங்க எப்படி இருக்க சொல்லணும்? ஏன்னா அவங்க ஒரு இப்போ அவங்க இழந்துகிட்டு நிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எப்படி பேசுவீங்க மேம் ஒரு சைக்காலஜிஸ்டா?
அதற்கான நியாயம் கிடைக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுங்க. ஆஸ் அ சொசைட்டியா நம்ம வந்து அந்த பெண்ணுக்கான நியாயம் கிடைக்கணுங்க.
Okay ma'am.
அதே மாதிரி அவங்க வந்து தவற விட்டுட்டாங்க அந்த குழந்தைய. சரி, அவங்க மேலயும் மிஸ்டேக்ஸ் இருக்கு. நீ வா பாத்துக்கலாம்னு சொல்லியிருந்தா கூட அது ந- நடந்திருக்காது. சரி பொறுத்திருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ற சொன்ன வார்த்தை அந்த பொண்ணுக்கு ட்ரிகர் ஆயிருச்சு. இந்த லாஸ், இந்த பெயின் அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அதனாலதான் நாங்க தற்கொலை தடுப்புக்கு நாங்க அவ்வளவு தூரம் சொல்றோம். mental health க்கு அவ்வளவு தூரம் நாங்க வந்து ப்ரொபகேண்டா பண்ணிட்டு இருக்கோம். mental health வந்து மத்தது மாதிரி கிடையாது. எந்த இடத்துல ஸ்பார்க் ஆகும், எப்ப டெசிஷன் எடுப்பாங்கன்னே தெரியாது. சோ தயவு செய்து அத அத இது இந்த லாஸை வந்து யாருமே கம்ப்ளீட் பண்ண முடியாதுங்க. ஆனா இனி வந்து வர குடும்பங்கள் வந்து இதை ஒரு முன்னுதாரணமா எடுத்துட்டு தன்னுடைய பிள்ளைகளோட கருத்துக்கு சொசைட்டியை பார்க்காம, அடுத்தவனை பார்க்காம, சொந்தக்காரனை பார்க்காம உங்களுடைய குழந்தை நலனை மட்டும் நீங்க பார்த்து முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த தற்கொலையில இருந்து நம்ம தடுக்க முடியுங்க.
Okay ma'am. Ma'am ஃபைனலா ட்ரிகர்னு சொல்றீங்களா மேம், நம்ம எப்படி இப்ப நம்மளுக்கு இது அன்பானவர்கள் இருக்காங்க, வீட்டுல இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, தம்பி தங்கச்சிங்க இருக்காங்க.
ம். ம்.
இப்ப இவங்ககிட்ட நம்ம எப்படி அப்சர்வ் பண்றது மேம்?
ம்.
இந்த ட்ரிகர் எப்படி தெரியும் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தாட்ஸ் வருதுன்றது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ அதாவது என்னன்னா கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாத மாரி இருப்பாங்க.
ஓகே.
இல்லன்னா எக்ஸாசரேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அவங்களுக்குள்ள இந்த தற்கொலைங்கிறது வந்து ஒரே நாள் ஒரு நிமிஷத்துல எடுக்கிற முடிவெல்லாம் இல்ல. அது சின்ன சின்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா வளர்ந்து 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 ஒரு அடக்குமுறையில இருந்து தன்னால ஒரு முடிவு எடுக்க முடியாம, சுயமா வெளியே போகாம, எக்ஸ்ப்ளோர் ஆகாம இருக்கிற குழந்தைங்க தான் இந்த மாதிரி தற்கொலை முடிவு எடுக்கிறாங்க. அதனால நாம வந்து அந்த குழந்தைகளை வந்து இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண விடணும். இன்னும் ஃப்ரீயா டெசிஷன் மேக்கிங்ல வீட்ல இன்வால்வ் பண்ணணும். எல்லாத்தையும் கேட்டு செய்யணும். ஒரு பதிமூணு பதினாலு வயசு ஆயிடுச்சுனாலே நம்ம எல்லா டெசிஷன்லயும் அவங்கள இன்வால்வ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அது வந்து அந்த குழந்தைக்கு தன்னுடைய டெசிஷன் எடுக்கிறதுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும். இவ்வளவு படிச்சிருந்த ரிதன்யாவை ஒரு வேலைக்கு அனுப்பல அவங்க.
ம்.
ஏன்னா எல்லாமே ஃபினான்ஷியல் வைஸ் எங்க இந்த கொங்கு ரீஜியன்ல பெண்களை வந்து வேலைக்கு அனுப்புறதுங்கிறது இன்னும் கம்மியா தான் இருக்கு.
ஓகே.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விவசாய பேக்ரவுண்ட் இருக்கு, எல்லாம் நிலப்புலன்களோட இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எஸ் எஸ் இந்த கொங்கு பெல்ட்ல வந்து அது ஒரு இது இருக்கு.
எல்லாம் ஃபினான்ஸ் ஃபினான்ஷியல் நல்லா இருக்காங்க. Okay okay.
எல்லாருமே நூறு பவுன் போட்டு ஒரு கார் வாங்கி கொடுத்து வ- பெ- வரதட்சணை கொடுத்து தான் பண்றாங்க முக்காவாசி family எனக்கு தெரிஞ்சு.
Okay okay
சோ அது வந்து ஈஸியா வந்து அவங்க வேலைக்கு போகணுங்கிற அவசியம் இல்ல.
okay okay ma'am.
இந்த மாதிரி கமிட்மெண்ட் இருந்ததுன்னா அந்த தற்கொலை எண்ணம்லாம் வராதுங்க.
ஓகே, அவங்க அவங்கள வந்து எம்பவர் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா எம்பவர் பண்ணணும்.
Okay ma'am, okay ma'am, okay ma'am. Ma'am thanks ma'am, thanks for the project time. இந்த இந்த விஷயம் பற்றி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அஹ் எல்லாருக்கும் போய் சேரணும்னு விருப்பப்படுறோம். Thank you, thanks for your time ma'am.
And இது வந்து அஹ், எல்லா கவர்மெண்ட்ல எல்லா ஊர்லயுமே நீங்க இந்த தற்கொலை தடுப்புக்கான ஸ்னேகான்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தா நீங்க கூப்பிட்டு பேசலாம். உங்க தகவல்கள் எல்லாமே கான்பிடென்ஷியலா வைக்கப்படும். அதே மாதிரி இல்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு மனநல ஆலோசகரையும் நீங்க வந்து தொடர்பு கொண்டு பேசலாம். மூணாவது வந்து ஒன் எயிட் ஒன், ஒரு வரதட்சணை கொடுமையோ உங்களுக்கு ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்னா தயவு செய்து இந்த நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லுங்க. அதற்கான வழிமுறைகளை டிஎஸ்டபிள்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது department department of social welfare, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போகணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல அந்த டிஎஸ்டபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தீங்கனாலே அங்க பெண்கள் தான் இருப்பாங்க, அஹ் பெண்கள் தான் ஆஃபீஸர்ஸா இருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பான அந்த உதவிகளை வந்து பண்ணி கொடுப்பாங்க, உங்க டிக்னி டிக்னிட்டி கம்மியாகாம. தங்கிட இந்த தகவலை நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும்னு நினைச்சேன்.
Sure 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 ma'am, sure ma'am, sure ma'am. Thank you, thanks lot ma'am, thank you.